வணக்கம். இப்போ குதிக்கால் வலிக்கு என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலான்றதை இப்போ பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கால் கிராஸ் பண்ணின்னு ஒரு கையால் விரலெல்லாம் சேர்த்து பிடிச்சிக்கணும், இன்னொரு கையால் ஹீல் ரெண்டும் பிடிச்சிக்கணும். இப்போ நல்லா பெண்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் டென் செகண்ட் வந்து ஹோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஃபைவ் டைம்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணணும். நல்லா இப்போ தான் வந்து அந்த ஃபேஷியா ஃபுல்லாக வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது ஸ்ட்ரெச் ஆகிறது மூலிமா நல்லா வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா நம்மளுக்கு பெயின் நல்லா ரெடியூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி toe walk, next heel walk இந்த மாதிரி பண்ணாலும் நம்மளுக்கு அந்த நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து ஃபேஷியாவை நம்ம டைரெக்டாக ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறோம். நம்ம இந்த மாதிரி தம்பு வச்சு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நக்கல் வச்சு டீப்பாக ப்ரெஸ் பண்ணி நம்ம ரிலீஸ் பண்ணலாம். ந நல்லா அழுத்தி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நல்லா மூவ் பண்ணலாம். என்டையர் ஃபுட்டில் நம்ம இந்த மாதிரி வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணோம். அப்படி நெக்ஸ்ட் மெத்தட் வந்து இந்த பால் இருக்குங்களே, அப்படி கை வச்சு ப்ரெஸ் பண்ண முடியலன்னா இந்த பால் வச்சு நல்லா ஹார்ட் பால் இது பவுன்ஸ் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ அதை கீழே வச்சுட்டு நம்ம அது மேலே கால் வச்சு நல்லா டீப்பாக ப்ரெஸ் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணோம். சைடில் அப்படி ரொட்டேஷன் இந்த மாதிரி பண்ணோன்னா நம்ம ஃபேஷியா வந்து டைரெக்டாக ரிலீஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பம்ப் பண்ணுறோம் காஃப் மசிலில். இப்போது ஹீலை அப் அண்ட் டவுன் வந்து இந்த மாதிரி five to ten times. Next foot டோஸை வந்து அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி ஃபைவ் டு டென் டைம்ஸ் எல்லாமே ஃபைவ் செட்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது வந்து லெக் வந்து ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு காஃப் மசிலை வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், ரைஸ் பண்ணி ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து minimum ten to fifteen times வந்து நம்ம பண்ணலாம். இப்போது ஸ்ட்ரெச் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி காலை தூக்கி வச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ளாட்டு இன்க்ளைனில் கால் வச்சுட்டு ஜஸ்ட்டு நம்ம நீ பெண்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக போகணும். இது வந்து காஃப் ஸ்ட்ரெச்சு. இந்த ஸ்ட்ரெச் பண்ணுறது மூலியமாகவும் குதிக்கால் வலி நல்லா ரெடியூஸ் ஆகும். Thank you.